கிளப்புங்கள்.
பெண் இல்லாத ஊரிலே அடி ஆண்.
மச்சி, தாவணி விலகும் பாரு, 500 ரூபா பந்தயம்.
இந்த ரவுண்ட் ஓடும்போது இடுப்பு தெரியும். 1000 ரூபா பந்தயம்.
பூ கேட்பதில்லை புடவை முந்தா.
கட்டுனா இவளை கட்டுறது, இல்லைன்னா காலம் பூரா ஆஞ்சநேய சாமியா வாழ்ந்துடுறது.
நல்லா சொல்றேன் கேட்டுக்க, உனக்கு அந்த பொண்ணுக்கு எஸ்கலேட்டர் இல்ல, ஹெலிகாப்டர் வச்சாலும் எட்டா.
இருந்த காலனில கும்முன்னு ஒரு பொண்ணு வந்து
காலையில மூடு ஏத்துறாளே.
என்ன பண்றது?
கியா கர் ரஹே ஹோ? பழத்தை பார்த்துருந்தேன் சுவாமி.
ஐயோ, தல தலன்னு கும்மன்னு இருக்கே, வேற யாராவது?
என்ன மாதிரி அடிக்கிறாயா கிஸ்?
ஆடை ஊறும் ஜாதி பூவின் அங்கம்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
இதெல்லாம் வந்து உண்மையை உள்ள தூக்கி போட்டுறணும். அவ யாருன்னு தெரியல உண்மையா. நான் போய் கம்ப்ளைண்ட் வேணா ரெஜிஸ்டர் பண்ணேன்.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
குத்துங்க எதுமா குத்துங்க, இந்த பொம்பளைங்களே இப்படிதான் பேய்ங்க ராட்சசி, குத்துங்க எதுமா.
பார்க்காத பார்க்காத
வாங்கணும் நயா நான் தண்டியா இருக்கிறா இவளாயா?
ஐயோ பார்க்காத.
கெட்ட கோவம் வந்துடும். பின்ன என்ன, குண்டா இருந்தா என்ன தப்பு? தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே கொஞ்சம் குண்டா சைஸா இருந்தா தான் பிடிக்கும்.
நீ பார்த்தா பறக்கிற பாத மறக்கு.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம். அம்மா பாத்துட்டாங்க, அப்பா பாத்துட்டாங்கன்னு நம்பி நீங்க ஓகே பண்ணிட்டீங்களா ஐயா?
யாரு உங்க ஃப்ரெண்டா?
எல்லாரையும் பாலுங்கணத்துல கல்ல கட்டி தான் தள்ளுவாங்க, ஆனா உங்களுக்கு இத கட்டி தள்ளிட்டாங்களே.
இவ்வளவு ஏன் அது இருக்குதே, அதை சென்டிமெண்டா 50 வருஷமா மெயின்டைன் பண்றேன். 4 நாள் பழகிட்டா அதுவும் நம்ம குடும்பத்துல ஒண்ணு மாதிரி.
உடம்பு எப்படி இருக்கு?
சும்மா கின்னுன்னு இருக்கு, கொஞ்சம் ஸ்லிம்மானா சூப்பரா.
எந்த மாதிரியா வரலா இருந்தாலும் இத்தினோண்டு உலக எடுத்தா குத்துப்பட்டாகணும். என்ன நான் சொல்றது புரியுதா இல்லையா மரமண்டைக்கு?
கார்னர் பீஸா இருக்கிறாளே.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்.
இந்த மாதிரி நம்மளும் வச்சுக்கணும்.
So nice, so cute.
Right தம்பி, வணக்கம் தம்பி. நம்ம பைக்கா? பைக்குக்கு ஒரு 100 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்க.
ஆரம்பிச்சிட்டாங்களே ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஒரு 11 மணி ஆனாலும் பரவாயில்லைங்க, வீட்டுக்காரன் தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம வீட்டு பக்கம் கொஞ்சம் வர சொல்லுங்கண்ணா.
கடப்புறத்தின் உற்சவமானே வயாகரா அதோ வரா.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க டி ஷர்ட் கொஞ்சம் லூஸா இருக்கு.
எனக்கு தெரியும்.
இல்ல எங்களுக்கும் தெரியுது. அதான்.
Thank God, என் வயித்துல எதுவுமே இல்ல. ஏதாச்சும் குடுக்குறீங்களா?
நீங்க ஓகேன்னு சொன்னா குழந்தையே கொடுப்பேன் மேடம்.
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கேன்.
நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற.
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ரொம்ப சுட்டி. இத்த தூக்கின்னு போய் 4 பேரை சேர்ந்து புதருக்குள்ள வச்சு போ.
நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாங்க.
இந்த மாதிரி ஆண்டிங்க மேல இவனுக்கு ரொமான்டிக் கார்னர் ஜாஸ்தி.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
சோதிக்காதீங்க அண்ணைய, சோதிக்காதீங்க.
என்ன சொக்கு நீ தான் டவுனுக்குள்ள.
போடா மூஞ்சியும் முகர கட்டையும்.
நூக்காவாலையா நூக்காவாலையா ஆ ஆ.
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே.
நகத்தால அப்படியே.
அண்ணே.
என்னடா?
எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க அண்ணே.
என்னத்துக்குடா?
என் கடைசி காலத்தை இங்கே ஓட்டிக்கிறேன்.
பாக்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணு, வெரி டேஞ்சர்.
ஸ்பாட்ல நான் இருந்திருந்தா
என்னடா செம்மண்ல விளைஞ்ச வள்ளிக்கிழங்கு மாதிரி சும்மா இருக்கு. இதெல்லாம் கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன்டா.
கட்டி பிடிச்சிரு, அதுக்கப்புறம் அത്ര ഉള്ളൂ, புரிஞ்சுதா?